வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் சிக்கிய 4000 கோடி கருப்பு பணம், அமலாக்கத்துறை அதிரடி நடவடிக்கை. அதிரடியாக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியை கைது செஞ்சிருக்காங்க. இதற்கான முழு காரணம் யார்? இந்த 4000 கோடி கருப்பு பணம் யாருக்கு சொந்தமானது? இங்கே கொச்சி பண்ணை வீட்டிற்கு எப்படி வந்தது? இதை பற்றின தெளிவான துல்லியமான காணொளி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. அதற்கான முழு காரணம் இருந்தால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான ஒரு சோகமான தகவல்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவின் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த 2-3 மாதங்களாகவே திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள் எல்லாமே அமலாக்கத்துறையிடம் சிக்கி சின்ன பின்னமாக ஆகிட்டு வந்துட்டுருக்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? ஃபர்ஸ்ட்டில் செந்தில் பாலாஜி சிக்கினார், அதுக்கடுத்தது ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, முன்னாள் அமைச்சரான பொன்முடி, ஸோ அதுக்கு அமைச்சராக இருக்கும் துரைமுருகன், ராசா, ஸோ இந்த மாதிரி முக்கியமான மூத்த அமைச்சர்கள் எல்லாம் சிக்கி கொண்டு வந்துட்டுருக்கும் நிலையில் அந்த வரிசையில் மீண்டும் முக்கிய அமைச்சர், முக்கிய புள்ளியான விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் சிக்கியது 4000 கோடி கருப்பு பணம். இந்த 4000 கருப்பு பணம் எங்கிருந்து வந்தது, யாருக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை கேள்வி மேலே கேள்வி வச்சிட்ருக்காங்க. திக்குமுக்காக பதில் சொல்லி கொண்டிருக்கும் உதயநிதி அவர்கள் அவரை அதிரடியாக கைது செய்யப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கு மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல் வந்து யாரோ வேண்டாதவங்க தான் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாதுங்க. அதுதான் ஜெயிலில் இருக்கக்கூடிய இதற்கான முழு காரணம் செந்தில் பாலாஜி அவர்கள் தான்றதும் செய்திகள் வந்து வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை வெளியே கொண்டு வராத காரணத்தினால தான் இவ்வளோ அளவு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ கருப்பு பணங்கள் வச்சுருக்காங்க, எங்கெங்கே வச்சுருக்காங்கன்றதுக்கான தெளிவான ஆதாரங்கள் வந்து வாக்கு மூலமாக அமலாக்கத்துறையிடம் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறை உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக இன்னொரு தகவல் என்னென்னா, இன்னும் பல அமைச்சர்கள் சிக்குவார்கள் என்று சொல்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you.